Hi friends, welcome back to our channel. So இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம எல்லாருமே ஏசி யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டு இருப்போம். ஸோ ஏசி யூஸ் பண்றப்ப நம்ம எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரே ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கரண்ட் பில் நமக்கு அதிகமாக வந்துடும். ஸோ அதை எப்படி நம்ம சேவ் பண்ணலாம், விடிய விடிய நம்ம இரவு முழுவதுமே ஏசி ஓடினாலும் நம்ம எப்படி வந்து கரண்ட் பில்லை சேவ் பண்ணலாம் அப்படின்றது tips தான் நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதோடு மட்டும் இல்லாம ஏசியை நம்ம எந்த மாதிரியான விதங்கள்ல யூஸ் பண்ணலாம் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ நிறைய வீடுகள்ல பாத்தீங்கன்னா நைட் முழுவதுமே வந்து ஏசி ஆன்ல இருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா பகல்லையும் யூஸ் பண்றதை வழக்கமா வச்சுட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வெயிலோட தாக்கத்தை தாங்க முடியாம அந்த ஒரு காரணத்துக்காக தான் ஏசி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மோஸ்ட்லி வந்து நைட் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. பகல்ல நம்மளால முடிஞ்ச வரைக்கும் ஜன்னல் கதவெல்லாம் திறந்து வச்சுட்டு இயற்கையான காற்றை வாங்குங்க. ஸோ சில பேர் பாத்தீங்கன்னா வீட்லயும் கண்டினியூஸா ஏசில இருப்பாங்க, வேலை செய்யற இடத்துலயும் கண்டினியூஸா ஏசிலேயே இருப்பாங்க. அதிக வெப்பத்துல நம்ம உடல் இருக்கும்போது நமக்கு உடம்புக்கு பல பாதிப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மூட்டு வலி இருக்கவங்களாம் கண்டினியூஸா ஏசில இருக்கும்போது மூட்டு வலி அதிகமாகி அவங்களுக்கு வீக்கங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். நம்ம உடலுக்கு பல பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஸோ நம்ம இரவு நேரங்களை வெளியே வர முடியாது, அதே டைம்ல இந்த வெயிலோட தாக்கத்தையும் தாங்க முடியாது. அதனால இரவு மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களால எப்போல்லாம் வந்து இயற்கையான காற்றை வாங்கி இயற்கையான காற்றை சுவாசிக்க முடியுமோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நம்ம ஏசி நிறைய நேரம் ஓடினாலும் கரண்ட் பில் எப்படி சேவ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஏசியை நீங்க ஒருபோதும் வந்து குறைவான வெப்பநிலையில வைக்காதீங்க. ஸோ நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க 16, 18 டிகிரியில வச்சாவே வந்து குளிர்ச்சியான காற்று வந்துடுது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஸோ மனிதனுடைய வெப்பநிலை அப்படின்னு பாத்தீங்கன்னா 24 டிகிரி. அதனால நீங்க 24 டிகிரி எப்பவுமே வச்சிருக்கணும். அதனால நம்ம கரண்ட் பில்லையும் சேவ் பண்ணலாம். ஒவ்வொரு டிகிரி வெப்பநிலை அதிகரிக்கும் போது நம்ம 6% மின்சாரத்தை சேமிக்க முடியும் அப்படின்றத பல ஆய்வுகள்லயே தெரிவிச்சிருக்காங்க. 2 நாள் கழிச்சு ஏசி யூஸ் பண்ண போறோம். கண்டிப்பா அதுல டஸ்ட் எல்லாம் இருக்கும். ஸோ கிளீன் பண்ணிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்க முடிஞ்சா சர்வீஸ் பண்ணிக்கோங்க. சர்வீஸ் பண்றது கொஞ்சம் செலவாகும் அப்படின்னு யோசிக்காம சர்வீஸ் பண்ணிட்டு யூஸ் பண்ணுங்க. சர்வீஸ் பண்ணாம நீங்க அப்படியே யூஸ் பண்ணும்போது நமக்கு ரூம்ல வந்து கூலிங் ஆகிறதுக்கு அதிக டைம் எடுக்கும். அதனால நமக்கு கரண்ட் பில் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சர்வீஸ் பண்ணிட்டு நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா இதனாலே நம்ம கரண்ட் பில்லை சேவ் பண்ணலாம். வரக்கூடிய பெரும்பாலான ஏசிகள்லாம் பாத்தீங்கன்னா ஸ்லீப் மோட் கண்ட்ரோல் அந்த ஆப்ஷன்ல தான் வருது. ஸோ அந்த ஆப்ஷன் இருக்கிறது மூலியமா அந்த ரூமுக்கு ஏத்த மாதிரியான வெப்பநிலையும் ஈரப்பதத்தையும் அது கரெக்டான லெவல்ல கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கோம். ஸோ இதனாலேயே நம்ம 35% கரண்ட் பில்லை சேவ் பண்ணலாம். ஸோ அதனால நீங்க ஏசி வாங்கும்போது இந்த ஆப்ஷன் இருக்க மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏசி ஆன்ல இருக்கும்போது ஃபேனும் யூஸ் பண்ணலாமா, இதனால நமக்கு கரண்ட் பில் அதிகமா வருமா அப்படின்ற டவுட் இருக்கு. ஸோ நம்ம ஏசி யூஸ் பண்றப்ப தாராளமாக ஃபேன் யூஸ் பண்ணலாம். இதனால பாத்தீங்கன்னா நமக்கு சீக்கிரத்திலேயே அந்த ரூம் கூலிங் ஆயிடும். அந்த குளிர்ந்த காற்றெல்லாம் ரூமோட எல்லா இடத்துக்கும் போறதுக்கு நம்ம ஃபேன் ஆன் பண்ணும்போது அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அதனால சீக்கிரத்துல கூலிங் ஆயிடும். இது மூலியமா நம்ம ஏசியோட வெப்பநிலையும் குறைக்க வேண்டிய தேவையில்லை. இதனால நம்ம கரண்ட் பில்லை சேவ் பண்ணலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஏசி ஆன் பண்றதுக்கு முன்னாடி அந்த ரூமோட விண்டோ டோர் எல்லாம் க்ளோஸ்ல இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
நமக்கே தெரியாம சில நேரங்கள்ல ஓப்பன்ல இருந்துச்சுன்னா வெளியில இருக்கக்கூடிய வெப்பமான காற்றுலாம் உள்ள வரும், உள்ள இருக்கக்கூடிய குளிர்ந்த காற்றும் வெளியே போகும். ஸோ இதனாலே நமக்கு கரண்ட் பில் அதிகமாகும். ஸோ இதையும் பார்த்து செக் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா நம்ம கரண்ட் பில்லை சேவ் பண்ணலாம். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணி ஏசி யூஸ் பண்ணிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா நம்ம கரண்ட் பில்லை சேவ் பண்ணலாம். ஸோ இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Okay friends, thank you.